10. அக்கா வாங்க, அக்கா வாங்க.
ஆக்காவா?
பாய் கட்டுங்க.
ஆ, கிள்ளி கொஞ்சம் இல்லை, கிள்ளி கொஞ்சம், கிள்ளி கொஞ்சம் இல்லை.
கிள்ளி கொஞ்சம் இல்லை, கிள்ளி கொஞ்சம் இல்லை. ஆ சரி.
இதெல்லாம் நாங்கள் மழை மட்டும் தைக்க கட்டுவோம். வந்து கைக்கு ஒரு ஆக்கள் இல்லையோ இல்லை வேலைக்கு. என் ஆக்கள் பால் இல்லை படியே. பாருங்க, 9 ப்ளவுஸுக்கும் பாக்ஸ் கட்டிட்டேன். ஒரு ப்ளவுஸுக்கு 100 ரூபா அப்படி ஒரு
ஐயோ, புக்ஸ் கட்டுறதுக்கு 100 ரூபா. இந்த போய் 30 ரூபாவே கூடி போச்சு ஒரு சார் புக்ஸ் கட்டுறது.
விலங்குகளை கட்டி பார்த்து நான் எவ்வளோ வேலையை நிப்பாட்டி கட்டிட்டான். இது வந்து உன்னை இப்பவும் குழந்தைய நேசிக்குது. அதால தான் பேபி மிக்சரும் சாக்லேட் க்ரீமோட வருது. நீ ஒரு கியூட் பேபி. அக்கா கண்ணாடி போட்டு காட்டுங்க பாப்பா. பாப்பா அக்கா கொடியா இருக்கணும் கண்ணாடி சு. அச்சா தம்பி அச்சாவோ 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 அம்மா அச்சாவோ எஞ்சம்மா தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்துச்சுன்னா எங்களுடைய கடைக்குள்ளாக நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளான வேலை திட்டம் தான் பார்க்க போகிறோம். ஸோ காலையிலேயே வந்து நான் கடைக்கு வரைக்கும் 9:30. ஸோ 9:30க்கு தான் இன்றைக்கு வந்து கடைக்கு வந்தேன். நான் என்ன சொன்னால் வீட்டையும் கொஞ்சம் வேலையில் இருந்துச்சு. அப்போ தம்பியாக்களோட அனுபவம் வந்து கஷ்டப்படுதுன்னு சொல்லி போட்டு 9:30 9:45 இருக்கும் நான் இன்றைக்கு கடைக்கு வர. அப்போ 9:45 கடைக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு உடுப்பை வெட்டுவோம்னு சொல்லி போட்டு வெட்டி கொண்டிருக்க அப்படியே கடைக்கு வந்து ஆட்கள் வந்தாங்க அளவு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ அளவையும் எடுத்து போட்டு உடுப்பு கூட வெட்டையில் திரும்ப கோல் வந்துச்சு. அனுகிட்ட இருந்து சமைக்கிறதுக்கு பொருட்கள் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு வாங்க உண்டு. அதாவது வந்து சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு வாங்க உண்டு. அப்போ சரி என்று போட்டு நான் ஒரு சால்வோசை வெட்டி தைக்கிற பொடியினை கொடுத்து போட்டு அப்போ இன்னொரு பொடியின் வரையில் அந்த நிறம். அப்போ பொருட்கள் எல்லாத்தையும் வேண்டி கொடுப்போம்னு சொல்லி போட்டு ஒரு 10:30 போல் போயிருந்தேன் நான். அப்போ 10:30க்கு போய் எல்லாம் வேண்டி கட்டி கொடுத்து போட்டு ஒரு 11 மணி போல் கடைக்கு வந்தேன் நான். அப்போ 11 மணி போல் கடைக்கு வந்து சரி எல்லா உடுப்பையும் வெட்டுவோம். ஸோ நிறைய வெளிநாடு அந்த லண்டன் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கொடுக்க இருக்குது. அப்போ அதை எல்லாத்தையுமே வந்து வெட்டுவோம்னு சொல்லி போட்டு வெட்டி கொண்டு இருக்கேன். இப்போ திடீரென்று திரும்ப கோல் வந்துச்சு. என்னென்னு சொல்லி கேட்க, தம்பி குட்டி சமைக்க விட்றான் இல்லையா, என்னென்று அலுமிஞ்ச வந்து செய்யுங்க நீங்கள் தம்பியை வச்சு. அப்போ என்ன செய்யறது கடவுளே, போதான் வேணும். இப்போ போய் தம்பியை வந்து கடையில் கொண்டு வந்து வச்சிருக்க போன், கூட்டி கொண்டு வந்து கடையில் வச்சிருக்க போன். உண்மைக்கு வந்து கடைக்கு வந்தாலும் அவனோட குழப்படி வந்து ஒரு நிகர் இல்லை. ஸோ துடியாட்ட வயசு தானே. அப்போ குழப்படி என்ன அதை இதை எடுப்பார், என்ன விட மாட்டான் கட்டிங் செய்யறதுக்கு. அப்போ என்னையை கட்டி பிடிச்சி கொண்டிருப்பான், தன அவருக்கு பக்கத்தில் இருக்க சொல்லுவான். அப்படியே இன்றைக்கு ஃபுல்லாக எப்படி பொழுது போக போக தெரியல. மற்றது வந்து சார் ப்ளவுஸு குக்ஸ் கட்டுறதுக்கும் நிறைய இருக்குது. ஸோ குக்ஸுகள் கூட கட்ட விட மாட்டான். குக்ஸை நான் கட்டி கொண்டிருக்க டக்குன்ட்டு குக்ஸ் எடுத்து வாய்க்க வச்சிருவான். அப்போ அந்த பயத்திலே குக்ஸ் ஆளுக்கு பக்கத்தில் நான் வைக்கிறே இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த சில்வர் கலரில் இருக்க இன்னும் ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு போட்டு வாய்க்கு அண்டைக்கு எடுத்து தூக்கி வச்சுட்டான். இப்போ அதுக்கு பிறகு அவன் நிற்க நான் குக்ஸும் கட்டுறையில். இப்போ வந்து ஒரு 15 ப்ளவுஸு கிட்ட குக்ஸ் கட்டை இருக்குது. ஸோ அதையும் வந்து இப்போ என்ன மாதிரி போக போக தெரியலை. ஸோ தம்பியை போய் நான் இப்போ முதல்ல வந்து கூட்டி கொண்டு வரப்போன். அனு வந்து சமைச்சதுக்கு பிறகு அனு வந்து கடைக்கு வந்து கட்டித்தாரணுன்ற மாதிரி சொல்லிச்சு. வந்து நான் முதல்ல போய் தம்பியை கடையை கூட்டி கொண்டு வரப்போன். ஸோ அனு வந்து சமைக்கும் வரைக்கும் தம்பியை நான் எப்பாடுபட்டாவது வச்சிருப்போம். ஸோ இது வந்து இப்போ ஒரு 2 நாளாக நடக்குது. ஸோ நேற்று அப்படி நடந்துச்சு. அப்போ நான் நினச்சேன் சரி நேற்று தான் ஆக்குமென்று சொல்லி போட்டு நினச்சி போட்டுருந்தா இப்போ இன்றைக்கும் அதே மாதிரி கோல் வந்துச்சு. அப்போ இன்றைக்கும் அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் வேலை கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் தம்பியை கொஞ்சம் நேரம் வச்சிருக்கிறதுக்கே அந்த வேலை டைம் வந்து ஓடிடும். அப்போ அந்த டைமை வந்து நாங்கள் கொஞ்சம் கடை பூட்டுற டைமால் தான் கொஞ்சம் கூடையாக எடுத்து அந்த வேலையை எல்லாத்தையுமே கொஞ்சம் செய்யணும். ஓகே, அப்போ நான் முதல்ல போய் தம்பி குட்டியை வந்து போய் கூட்டிகிட்டு வாரேன்.
இலையெல்லாம் எடுத்து கட்டுறீங்க.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஸோ வீட்டை வந்துட்டேன். இந்த பாருங்க ஆளை ஆளுக்கு இப்படியே இப்படியே கடைக்கு வரணும்டா.
பொகுனி பொகுண்டு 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 இங்கே போவோம்.
இப்போ ஆளுக்கு சரியான வடிவம். சரி, அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க, அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க.
பாய்.
நாங்கள் போவோம், அம்மா வாங்க வாங்க வாங்க. யார் பிள்ளைங்க அடித்தது? அப்பா
ஆமாம், 12 ஆச்சு தெரியுமா?
அக்கா கபா கொடு, அக்கா கபா கொடுத்துட்டு வா போ. அக்கா வாங்க, அக்கா பாய் சொல்லுங்க.
அக்காவா? ஆ, கிள்ளி கொஞ்சம் இல்லை, கிள்ளி கொஞ்சம், கிள்ளி கொஞ்சம் இல்லை.
கிள்ளி கொஞ்சம் இல்லை, கிள்ளி கொஞ்சம் இல்லை. ஆ சரியா, அம்மாவுக்கு பாய் சொல்லிடு.
சரி, அம்மாவுக்கு பாய்.
சரி, உள்ள இல்லை, உள்ள இல்லை, நாங்கள் போ. சரி நேரம். அக்கா பாய்.
உங்கள் ஏசப்பா பார்த்துங்களா வலிக்கு இருக்கு.
அக்கா பார்த்து விடுங்க.
பொக்குனி அம்மாவுக்கு பாய்.
அம்மாவுக்கு
போக்கு அம்மாவுக்கு பாய் சொல்லு. என்னோட கோவமா, என்னோட கோவம் மேலே அடிச்சு போட்டுடா.
ஓ சரி, போட்டு வாரோம். இப்போ 12:30 தான் சமையல் வீட்டை துவங்க போகுது சார்.
ஒன்றும் இல்லை, தேங்காய் எல்லாம் கொட்டி போட்டான் நடத்து.
அப்பா அப்பா அம்மா அப்பா அப்பா
பாமோ இப்படி அப்போ பொக்குண்டு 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 அம்மாவுக்கு பாய் சொல்லல போத்து உங்களுக்கு கோவத்து.
அம்மா கூப்பிடுது. அம்மாவுக்கு பாய் சொல்லி விடு.
அம்மாவுக்கு பாய் சொல்லல பாத்தியே. பொக்குனி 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 அம்மா பேரண்டா இருக்கா இப்படி.
யார் அடிச்ச பிள்ளைக்கு? இதில் அடித்தது அம்மா பிள்ளைக்கு. ஒரு நாங்கள் போவோம்.
அடிக்குது.
அடிக்கணும். ஓ அக்கா பாவம், அக்கா பாவம்.
சரி பாய். ஆ
சரி நாங்கள் போவோம். அணுவுக்கு அடிக்க வருதா பாருங்க. அணுவுக்கு அடி.
அம்மாவோட புத்திங்களோ அடிக்குது.
நீங்கள் அடித்து பேசிருக்கீங்க பிள்ளை.
தேங்காய் படுத்து கொட்டி போட்டான் சொல்லாரன்.
செருப்பு மட்டும் போட மாட்டானா?
இது ஆ பாய் சொல்ல இல்லை அப்போ.
ம் சரி, பாய் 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 சொல்லுங்க. கடையிலேயும் அவசரமான வேலையை கொஞ்சம் இருக்கு. அதை வேறு அளவெடுக்கிற மாதிரி இருந்தது. அதால் இதில் ஏற்ற வேற ஒன்றே இருக்கு. சரி போய்ட்டு வாங்க.
பாய். சரி மாமா, உங்களுக்கு நாங்கள் நிற்போம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு வந்து கடைக்கு வாரேன்னு சொல்லி இருந்துச்சு. பிறகு கால் பண்ணி சொல்லிச்சு தான் கடைக்கு வரையில சார் ப்ளவுஸ் எல்லாத்தையும் வீட்டை கொண்டு வந்ததாகவும் கட்டித்தாரன் அப்படின்னு சொல்லி. என்ன சொன்னால் தம்பி நித்திரானும் இல்லை, தம்பி மற்றது ஒரு வித்தியாசமான குழப்படியாக செய்து கொண்டிருக்கிறான். அப்போ ஆளை நான் நித்திரையாக்க போன் நித்திரையாக்கி போட்டு வீட்டை இருந்தே கட்டித்தாரன்ற மாதிரி சொல்லிச்சு. அப்போ நானும் வந்து சார் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் அனுட்ட கொண்டே கொடுக்க போகிறோம். ஸோ சார் ப்ளவுஸில் வந்து தைவட்டு கொண்டு இருக்கு. ஸோ அதுகளுக்கு வந்து புக்ஸ் கட்டணும். இப்போ தைச்சது எல்லாத்தையும் கொண்டே கொடுப்போம். 1 2 3 4 5 6 7 8 9. அந்த சார் ப்ளவுஸோட வெயிட் என்னடா? வெல்வெட்டில் வந்து அந்த டிசைன் பண்ணிக்கிறார். வெல்வெட் துணியில் டிசைன் பண்ணிக்கிறார்.
9 ப்ளவுஸ் வந்து இப்போ கொண்டே அனுட்ட கொடுத்துட்டு வரப்போன் கட்டுறதுக்கு. மிச்ச சார் ப்ளவுஸுகளுக்கு நான் வந்து பாக்ஸ் கட்டிட்டேன். அதே மாதிரி தைக்கிற சார் ப்ளவுஸுகளுக்கு வந்து பிறகு நான் தான் தைக்கிறாங்களே கட்டுறீங்களே. சரி ஓகே, அப்படியே இதையும் கொண்டே கொடுத்து போட்டு அப்போ அணுக்கும் வந்து ஏதாவது வேணி கொண்டே கொடுத்தா தான் சந்தோஷத்தோட கட்டி தருவாள். இல்லாட்டி பிறகு மூஞ்சி தூக்கி வச்சு கொண்டிருப்பாள், கட்டவும் மாட்டாள் சில வழியில். ஓகே, அப்போ நான் இப்போ வீட்டை போப்போம். வீட்டை போயிட்டு தொடருவோம் வீடியோவை.
இப்போ நானும் தம்பி குட்டியும் பொரிஞ்ச மீன் வாங்கி சாப்பிட போகிறோம். சரியோ? சரி, என்ன வேணும் உனக்கு?
நேரம் வந்து உண்மைக்கு வந்து 2 மணிக்கு
அது ரெண்டுமே செய்யலாம். அன்றைக்கு வந்து என்ன பொரிஞ்ச மீனாமா?
என்ன எடுக்க முள்ளு கிடக்கு கவனம்.
இன்றைக்கு வந்து 12:30க்கு தான் நான் சமைக்க எவ்வளோ கட்டினேன். ஆனால் பேர ஓட்டணும், அதுக்கெல்லாம் முடிச்சுட்டேன்.
ஓ அதான் என்ன
நான் உச்சுக்குட்டி வந்து நிற்கிது. உச்சுக்குட்டி போட்டுட்டு ஓடி வாங்க.
என்னதான் கேட்குறாள்?
உச்சுக்குட்டி போட்டுட்டு வாங்க.
உச்சுக்கு போட்டு உச்சுக்கு
இவர்கிட்ட பெம்பலாம். சரி, நான் தந்து விட்றேன் பெம்பல் உங்களுக்கு. என்னத்துக்கு நிற்கிறாருன்னு தெரியுமா?
கிடைக்கு.
நாக்குட்டி போடுறாக்கா.
ஆ கடிச்சிடும்,
சரி, உச்சுக்கு கொண்டே போட்டுட்டு வாங்க. போடுங்க, கொண்டு போடுங்க, கொண்டு போடுங்க உச்சுக்கு.
உச்சு கடிச்சிடும், கவனம்.
இதுதான் சாப்பிடுதுடா கடவுளே. எப்படி தம்பி?
உப்பு காணாம இருக்கு.
உப்பு காணா சோத்துக்காக்கும். அப்போ மலமலண்டு கடை ரெண்டு சமைச்சது 12:30 தான் வந்து நான் சமைக்க அவளுக்கு நான்.
ம்
அதுவும் வந்து தம்பி குட்டி சரியா அன்றைக்கு நித்திரையே கொள்ளையில இந்த பகல் நித்திரை. அப்போ தேங்காய் திருவினா அந்த தேங்காய் தூக்கி கொட்டி போட்டான். கொடுமை குட்டி.
ம் அப்போ உள்ள வந்தான் தானே பானா தம்பியை வந்து தூக்கி கொண்டு போகணும்.
உச்சு குட்டிக்கு போட்டுட்டு வாங்க. உச்சுக்குப்பா
அங்கே வந்து வர்றாக்கள் எல்லாரும் மாமா அம்மம்மா
பார்க்குது எந்த கதையை.
கடைக்கு போவோம், அப்பா கடைக்கு போவோம். ஆ இப்போ இப்போ ஒரு விக்கெட்டை சாப்பிட்டு இப்போ இப்போ நல்லது.
அதுதான் கடைக்கு விடக்கூடாது. நீ அதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறார்.
அந்த நேரத்துக்கு கூட கூடாது கடைக்கு.
ஓ, அந்த நேரம் வந்து எப்படி நண்டு உடைச்சு பார்க்கல.
வெறும் போனதான் கிடக்கு நண்டில்.
அம்மா அது நீ வாங்கக்கூடாது நண்டு வேலை என்ன
ம் நண்டு சரியான பிள்ளை.
சரியா இல்லையா? பெருசா இல்லையா சாப்பிட?
இன்றைக்கு உண்மை கடையிலே நிறைய சார் ரோஸ் புக்ஸ் கட்ட கிடக்கு. அப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல புக்ஸ் கட்டுறேன்னு, கடையெல்லாம் நான் தம்பியை கொண்டு வச்சிருந்தேன். இல்லாட்டி நான் அந்த கேப்பில் கட்டியிருப்பேன். இப்போ என்ன செய்வேன் என்ன?
அப்போ இப்போ எப்படி செய்வோமே, தம்பி குட்டியை நித்திரை ஆக்கிடுவேன்.
ஓ
அந்த நேரம் கொண்டு வந்து எடுத்து அவங்க முழு கட்டி தரலாம் உங்களுக்கு.
அப்போ கொண்டு வரட்டா எடுத்து கொண்டு.
ஓ, கொண்டு வந்து, ஓ நீங்கள் கொண்டு வந்து அவங்க இப்போ தம்பி குட்டியை வந்து நித்திரை ஆக்கினா ஒரு மணத்தி எல்லாம் நித்திரை கொள்ளுவேன்.
ம்
அப்போ அந்த கேப்புக்குள்ளே வந்து நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு
காசு தரணுமா? இந்த கேட்குறேன் காசு கட்டுறதுக்கு.
மயிலாடு பிஸ்கெட், மயிலோட பிஸ்கெட்
முடியும் பிஸ்கட் தான்
சாப்பிட்டுட்டு
பிஸ்கட் மீன்
நல்லா இருக்குன்ற ஒரு கதை சொன்னீங்களோ தமிழா மினக்கட்டு கடை கடாண்டு.
மீன் பொரியல் நல்லா இருக்கும். உண்மையாக மீன் பார்த்தீங்களா?
மீன் நல்ல மீன், அந்த மீன் சின்னொட்டி மீன்.
கறி காய்ச்சதை விட
இப்போ அது வந்து தனி தூள் எல்லாம் போட்டு மஞ்சள் உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டினேன்.
நான் நினைக்கிறேன் இது அந்த நண்டுலேயே நீலக்கால் நண்டு தான் நல்ல நண்டுன்னு சொல்கிறது.
கடைசி நண்டு. ஓ
நீலக்கண் வேறு நண்டு போட நான் அண்ணா இது வேண்டாம் நீலக்கால் நண்டு போடும் கொண்டு பார்த்து பார்த்து எடுத்துறாங்க.
ஆ
ஆனால் ஒரு சொட்டு சதையுமே இல்லைங்க.
அதுதானே நான் டேஸ்ட் எப்படி இருக்கு?
அநியாயம். இந்த நிலவு நண்டுன்னு சொல்லிடணும், அப்படி நண்டு மாதிரி கிடக்குது.
ஓ கோது வரும் நண்டு. நான் வெள்ளை அரிசி போட்டிருப்பேன், தம்பி குட்டிக்கா போடையில.
இல்லை குத்தரிசி போட்டால் அப்படி தான் குளியாக விட்டு காய்ச்சும்.
சரியா தம்பிக்கு அதான் புள்ளைய விட்டலாம். இப்போ ஏஞ்சம்மா குட்டிக்கு நான் தான் சாப்பாடை தீர்த்து விட போகிறேன்.
இப்போ ஏஞ்சம்மாவே இப்போ நான் பெருசாக கடையை கூட்டிக்கிட்டே போகிறேன்.
பாம் எரி நிற்கவும் நேரம் இல்லை, இடைக்காடு கூட்டி கொண்டு போங்க.
அதான் நீங்களும் இங்கே அந்த இது தம்பியை தந்து கொடுங்க. ஏஞ்சம்மா உங்களோட வீடியோ எடுக்க தருவாங்க. அவனுக்கு காங்குத்த போகுது.
கொத்தட்டு ஏஞ்சி நல்லா வீடியோ எடுக்கிறாங்க.
ஆ சுய்.
நீங்கள் என்ன செய்றீங்கன்றப்ப சாப்பிட்டுட்டு போய் விதைக்க குக்ஸு கொண்டு வாங்கோ. எல்லாத்தையும் வந்து நான் கட்டித்தரலாம்.
ம் சரியா.
என் தம்பி குட்டியை வந்து நான் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நித்திரை ஆக்கிடுவேன்.
ஓ ஓ
அப்போ அந்த அலுவலம் இப்போ நித்திரை ஆக்கி போட்டால் அந்த டைமுக்குள்ளே வந்து நான் அமைதியாக இருந்து கட்டுவேன். இல்லாட்டி தம்பி விட மாட்டான், குக்ஸ் எல்லாம் கொட்டிச்சு தறி போடுவான்.
அதான் ஒரு சொட்டு குக்கையும் கிடக்கும்.
நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், அப்போ கொண்டு வாங்கோ என்ன எல்லா கத்திரிக்கோளும் கொண்டு வரைக்க பிஸ்கெட்டும் வாங்கிட்டு
ம் சரிங்க, பெரிய உதவியாக இருக்கும். அங்கே தம்பியை உழைக்குது, தம்பியை உழைக்குது. ஓடுங்க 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 ஓடுங்க.
காட்டு தேஜமா காட்டு. அப்படி தம்பியை தம்பியை காமுத்துது. கொத்துங்க கொத்துங்க கொத்துங்க, இவனை கொத்துங்க, எல்லாரும் கொத்துங்க கொத்துங்க கொத்துங்க, தம்பி குட்டியை கொத்துங்க எல்லாம் வாங்க. குடாப்பாட்டி குட்டி மீமியா பதன் மோட்டர் சைக்கிளுக்கு மீமி போட்டு வச்சிருக்கிறார். மீமியா போட்டு வச்சிருக்கிறார் மோட்டர் சைக்கிளுக்கு. பார்த்தீங்களா? இங்கே ஏன் என்ன செய்யறாரு காட்டு கொஞ்சம். என்னப்பா அது? இந்த மீமியில தலையெடுத்து சாப்பிடுது. நான் தீர்த்த சாப்பாடு தின்னையில சாப்பிடையில இப்போ தான் எடுத்து சாப்பிட்றாரா? சரி வாங்க அக்கா. என்ன சரி காக்கா. ஓ அக்கா கண்ணாடி போட்டு காட்டுங்க. பாப்பா பாப்பா அக்கா கொடையா இருக்கணும் கண்ணாடி. சு அச்சா தம்பி அச்சாவோ அச்சாவோ அச்சா ஓமா அச்சாவோ எஞ்சம்மா தம்பி அக்காவுக்கு கண்ணாடி போட்டு காட்டுங்க. ஆ ரவா கொடுத்துருங்க அக்காவுக்கு. தம்பி அக்காவுக்கு ரவா கொடுத்துருங்க.
மீன் தானே ஒரு ஆள் நிற்குது சாப்பிடணும்.
அதுதானே காங்கொத்து வாங்க போகிறேன். உச்சுட்ட போகண்டா, இஞ்சி வாங்கோ, கடிக்க போகுது. இந்தாவா முச்சுக்கு இஞ்ச உச்சுக்கு வேண்டாம். இஞ்சி உச்சுக்கு கொடுக்குறாரு மிந்தான்ட்டு. உச்சுக்கு வேண்டாம்.
போம்மா உள்ளுக்கு. சரி வாங்க. ஓகே, இப்போ வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாரி ப்ளவுஸ் கொண்டு வந்து தந்துருக்குது. எனக்கு இருக்கிற வேலை தான் வேலை. அது நான் ஓடி போய் தம்பி குடி அங்கே நித்திரையாக்கி போட்டு சரியண்டி போட்டு என்ன உடுப்பு கொஞ்சம் துவைச்சு அதை காய விட மாட்டேன்.
நல்ல கலர் அனு.
பார்க்க வசந்த் வந்துட்டு என்னென்னு பார்த்தா குக்ஸோல் கொஞ்சம் கட்டி தரட்டுமா எனக்கு அவசர சாரி ப்ளவுஸாக குழாம் வந்து கொடுக்கணுமாப்பா. நியாயமாக தான் கொண்டு வந்துருக்கு வசந்தம். இந்த கிளம்பெல்லாம் போடுறாங்க எனக்கு இந்த இடத்த விட்டு. எஞ்சியா 1 2 ஸோ இந்த எப்படி எனக்கு 3
ஆனால் அது என்னண்டா தம்பி குட்டியை நித்திரையாக்கின கேப்புக்கு உடனே வருது ப்ளவுஸ்.
4 5 6 7. அப்போ அங்கே கட்டுறதே இல்லை போல. 8 9 ப்ளவுஸ், மொத்தமாக 9 ப்ளவுஸ் கொண்டு வந்துருக்குது. எல்லாத்துக்கும் வந்து மழை மலண்டோக்கா குக்ஸை வந்து கட்டி தரட்டுமா. ம் ம் பாருங்க. அப்போ எல்லாத்துக்கும் வந்து இப்போ நான் மழை மண்டு மார்க் பண்ணி போட்டு குக்ஸ் கட்ட போகிறேன். அது என்ன வெம்பலண்டா எனக்கு குக்ஸ் கட்டுறதுக்காக என்ன மாயன் வந்துருக்கேன்னு பாருங்க. என்ன பேர் இருக்கு?
பேபி மிக்சரும்
பேபி மிக்சர் பல்லில்லாத ஆக்களுக்கு பேபி மிக்சர் மன
வசந்த் வந்து உன்னை இப்பவும் குழந்தைய நேசிக்குது. அதால தான் பேபி மிக்சரும் சாக்லேட் க்ரீமோட வருது.
அதுதான்
நீ ஒரு கியூட் பேபி,
மானத்தான் சொல்லியும் சொல்லாட்டியும் தான்.
நீ கியூட் பேபி அனு.
இப்போ என்ன செய்யப்பண்ணா கதை கொடுத்தான்னு அவனுக்கு வேற. இப்போ என்ன செய்ய பண்ண பார்த்தீங்கன்னா மழை மலண்டு எல்லாத்துக்கும் குக்ஸ் கட்ட போகிறேன். நல்ல வெல்வெட் ப்ளவுஸ், நல்ல வெயிட்டான ப்ளவுஸ்.
அப்போ நான் கோப்பி போட்டு தரேன் உனக்கு.
எனக்கு வந்து நல்லா திக்கான டீ அதுதான் என்ன
நெஸ் காப்பியோ பல்ல புடுங்குவான்னு வீடியோ.
மழை மழண்டு கட்டணுமே. அதுவும் கொண்டு வந்த ஊசியாக மோசம் வசந்து கடும் மோசமாக கிடக்கு. ஒரு குட்டி ஊசியை கொண்டு வந்தது ஜிஞ்சல்.
மொட்டை ஊசியெல்லாம் தைக்கலாம், உனக்கு தெரியாது இது.
நல்லா தான் இருக்க போகுது. இன்றைக்கு எல்லா குக்ஸும் வந்து ஒரு 5-6 வச்சு கிடக்க போறடா. தாராளம் ஏராளமாக வச்சு கிடக்கு.
அனு நீ திடீரெண்டு வெள்ளையா வந்துட்டேன்.
மழை மப்ப இல்லை, வெயில் இல்லை தானே அப்பா, அதாலதான். கொஞ்சத்துக்கு வந்து மழை மண்டு கட்டி போட்டு ஏஞ்சம்மாக்கு இப்போ 4:30க்கு வந்து டியூஷன் இருக்கேன் ஏஞ்சா குட்டிக்கு. அதுக்குள்ளே
4:30க்கு வசந்த் திரும்ப வரணுமோ?
இப்போ 4:30க்கு வரும் பசங்க. இந்த ஏஞ்சம்மாவை கொண்டு டியூஷனுக்கு விடணும்.
ஆனால் பாவம் வசந்தனா கடையும் கடை தானே ஓடி ஓடி திரியுது.
என்னது அது சரியோ. ஆனால் அன்றைக்கு மண்டை உடைக்காம கத்திரிக்கோள் வைக்காம வச்சு பார்த்தியே என்ன ஞாபகம் சக்தி என் வசந்துக்கு. எனக்கு இருக்கிற நான் தம்பி குட்டி வெள்ளால் கட்டி கொண்டு நோவும்.
ஏன் பல்லு வச்சுக்கிறேன்?
அதும்பலாம் இதெல்லாம் அங்கே மழை மண்டை தைக்க கட்டணும். வசந்து கைக்கு ஒரு ஆக்கள் இல்லையല്ലോ வேலைக்கு.
என் ஆக்கள் பால் இல்லை படியே.
அவங்க தைக்கிறவங்கள அப்போ அவங்களுக்கு குக்ஸ் காட்டி கொடுக்க மாட்டாங்கல்ல, அங்கே தைக்கிறது மட்டும்தான். அப்போ வசந்தம் வந்து வெட்டுறது இல்லை. அப்போ அவசரமாக இந்த ப்ளவுஸும்
அனுகுலாம் வசந்த் தச்ச ப்ளவுஸோ
எல்லாம் கடையில் நிற்கிற படிகள் எல்லாம்.
வடிவா இருக்கேண்ணா.
புக்ஸ் கட்ட தெரியுமோ?
நாங்களெல்லாம் பழகினாங்கள். யார்கிட்ட பழைய அண்ணாட்டையில பழகினாங்க. இன்னும் அரிசியா கட்ட தெரியாது. பக்கத்துல இந்த கட்டு வேற வந்து
என்ன நான் மாலை கட்டுவேன். நாங்கள் இல்லை இந்த ஆனால் ஒரு தையலுக்குள்ள ஒரு ஸ்டோரி இருக்கணும்.
சாமியும் வந்ததான் என்ன ஸ்டோரி?
அண்ணா ஒரு குமார் பிள்ளைல தையல் பழக்கிறோம்பான்னு சொல்லி அப்போ ஏதோ ஒரு பாவாடை கரையை ஏதோ மூட்டி காட்டினேன் சரியோ. அப்படி ஒரு ஊசி அரைச்சி நகத்துக்குள்ளே அண்டையோட போனான் தான் மிஷினை கிட்ட வாரதே இல்லை.
உண்மை கதை வந்து தையலுக்கு வந்து பொறுமை முக்கியமா. பொறுமையான ஆக்கள் வந்து தையல் பழகலாம். யாரும் காமந்தவா தையல் பழகுற தக்கரால இருக்கா ஓடி வந்துட்டா சரி வரலாம்.
நாங்கள் வளர்ந்த சூழல் வந்து நம்ம தையலெல்லாம் பழகலாம், அம்மா கூட இருந்து சமையலை பழகி.
அப்ப நான் யாரோடி இருந்தனாலும்
இல்லை இல்லை, நீங்கள் செல்ல பிள்ளைய வளர்ந்து நாங்கள் சமையலெல்லாம் பழகி அம்மாக்களுக்கு சமைச்சு கொடுத்தோம்.
சாட்டில் அடிச்சாடியடா சாமியோ.
நீ இப்போவும் செல்ல பிள்ளைன்னு அப்போவும் செல்ல பிள்ளைன்னு சொன்னா சிரிப்பாள.
உள்ளங்கையை வச்சு
வசந்தன உள்ளங்கையில் வச்சிருக்கேன் ஏந்தி.
உள்ளங்கையில்
ஆனால் இந்த பொறுப்புகள் பார்த்து எப்படி உருவாக்கிட்டு வந்திருக்காண்டு இப்போ பார்த்தீங்களா?
உண்மைதான்.
ஆனால் தாய்ப்பிறக பிள்ளை பள்ளிக்கூடம் இனி 5 மணிக்கு எழுப்ப போகணும்.
நேரம் காணாத நீ எனக்கு
இனி அனு வந்து ஒரு பொறுப்பான ஒரு குடும்பஸ்தியாக வரப்போகிறாள். ஆனால் நான் பால் கொண்டு வர கனி 8 மணி மட்டும் ஒழும்பாமல் இருக்கிறேன்.
அப்போ
அதாவது இனி அனு 5 மணிக்களும் வலாம் வச்சு
அலாம் வச்சாலும் போனா
சின்ன பிள்ளை பார்த்தா
ஹஸ்பண்ட் வேலை, புள்ள ஸ்கூல், மற்ற புள்ள நேசரி, சி தம்பி குட்டி நேசரி இல்லை.
அல்லாத கடிக்கின்ற நினைக்க போயிடும் பாரு. கத்திரிக்கோள் எடுத்து கொண்டு இப்போ பஞ்சியாகிற எடுக்க போகும் அம்மா.
இது
ஏஜம் குட்டி அந்த கத்திரிக்கோளை கடுத்து தான் செல்ல குட்டி.
கொஞ்சம் கலக்கி போட்டுருக்கு. வேலை நான் எடுப்பேன்.
ஓ மணி
சாரு எனக்கு ஒரு உதவி செய்துட்டு போகிறா. இப்போ தெரியுமா மலா மலான்ட்டு ஏஞ்சல் கப்பல சுற்றி விட போகிறான். அந்த சின்ன கத்தி எடுத்துட்டாங்க. அப்போ எல்லா குக்ஸையும் வந்து இப்படி தான் கட்டுறது.
என்ன 9 காட்ட போகிறீங்களோ?
9 கட்டினா இப்போ நீ வாங்கி விடுவீங்களே.
அடியே
வசந்த தையல் கை வேலைக்கு ஒரு ஆக்கள் இல்லை. அப்போ அதில் என்ன செய்யற? அப்போ என்னட்ட கொண்டு வந்துட்டு போ.
இல்லை, ஃப்ரீயாக இருக்க தச்சு கொடுக்கலாம் தானே.
ஓய் கத்தி எடுத்து பாருங்க, உங்களுக்கு லைட்டை போட்டு பாருங்க. சரி, அப்போ எல்லா குக்ஸையும் வந்து உங்களுக்கு கட்டிட்டு நான் காட்டுறேன். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து குக்ஸ் 9 சாரி ப்ளவுஸுக்கும் வந்து குக்ஸ் கட்டி எல்லாமே வச்சாச்சு.
வச்சுட்டீங்களே
இங்கே பார்த்தீங்களா எல்லாத்துக்கும்.
நூல் கட்டைகள் எல்லாம் கவனம் வச்சுருந்தீங்களே?
ஓ எல்லாமே அதில் வந்து குக்ஸ் இந்த ஊசியில் குத்தி கிடக்கு.
இல்லை,
இதில் நல்ல பெரிய ஊசி எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
பெரிய ஊசி சரி வர அண்ணா சின்ன ஊசி கொண்டு வந்தான். பெரிய ஊசி ஏறாதான் டக்குன்னு உங்களுக்கு ஏறுமே.
எனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா 9 ப்ளவுஸுக்கும் குக்ஸ் கட்டிட்டேன். ஒரு ப்ளவுஸுக்கு 100 ரூபா அப்படி போடும்.
ஐயோ, புக்ஸ் கட்டுறதுக்கு 100 ரூபாவோ? இந்த போய் 30 ரூபாவே கூடி போச்சு ஒரு சார் ப்ளவுஸ் பாக்ஸ் கட்டுறது.
விலங்குகளை கட்டி பார்த்து நான் அவ்வளோ வேலையை நிப்பாட்டி கட்டினேன். நான் தம்பி ஆனால் டைமுக்குள்ளாம பசங்க எல்லா வேலையும் செய்கிறேன் நான்.
இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்?
தெரியுமே.
நான் தைக்க காசு எதுவும் வேண்டாம். நீங்கள் என்ன சொன்னீங்க? வேண்டாம், பிஸ்கெட் ஒன்று பண்ணிட்டு வாங்க வந்து.
அதுக்கு 520 ரூபா பிஸ்கட் வருது.
130. எனக்கு தெரியும் இங்கே எந்த நேரம் ஆக்கள் நிற்பின கொண்டு.
இந்த இந்தியா அப்படிதான் அப்படிதான் இருக்கணும். சரி ஓகே, நான் சும்மா எனக்கு ஒரு காசுமாண்ணா.
சரி, அப்போ எனக்கும் சந்தோஷம்.
சரி, நாளைக்கு ஆட்டம் கொடுத்து கட்டுங்க.
நாளைக்கும் இருக்கு, கொண்டு வரலாம்.
உங்களுக்கு என்ன
நாளைக்கும் பிஸ்கெட் பண்ணி தருவீங்களே. இந்த நாய் ஒன்று தெரியுது.
இல்லை, அதை நான் பின் கதவை கட்டிட்டேன். ஆட்டி அந்த கதவை திறந்துட்டாங்க இப்போ.
ஆட்டி நாய் ஒன்று தெரியுது.
அப்போ நான் வந்து எனக்கு தான் புட்டை வைக்க போகிறேன் சார்.
சரி, அப்போ நீங்கள் புட்டவைங்க.
மட்டும் மழை வேற போகுது போலடாக்கு. எவ்வளோ வச்சுட்டெல்லாம் தூக்கி மேலே காய விட்டுருக்க வந்துடுறேன்.
ஓ, ஒரு மப்பு குணம், மப்பு குணமாகவும் மற்ற குளிர் குணமாகவும் இருக்குது. சரி, ஓகே. அப்போ எனக்கு வந்து கடையில் அங்கே ஆட்கள் வந்துட்டு நம்ம கோல் வந்துட்டு அப்போ நானும் வந்து இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த அளவு வேலை அளவுக்கு எனக்கு இந்த புக்ஸ் கட்டி தந்ததுக்கு மிக்க நன்றியே. சரி, ஓகே. அப்போ இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.